எனதருமை இரத்த சொந்தங்களாகிய முன்னாள் இந்நாள் முப்படை வீரர்கள் அனைவருக்கும் எங்களது தென்காசி மாவட்டம் முன்னாள் முப்படை வீரர் ஒருங்கிணைப்பு சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த முதற்கண் வணக்கங்கள். நமது சங்கரன்கோயில் நகரில் சங்கரலிங்கம் சங்கரநாராயணர் கோமதி அம்பாள் அருள்பாலிக்கும் நகரின் நடுப்பகுதியில் அமைந்துள்ள திருக்கோவில் ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இந்த தலத்தில் அரியும் சிவனும் ஒன்று என்று உலகுக்கு உணர்த்தி அரியும் சிவனும் ஒன்றாக அம்மனுக்கு காட்சி தந்த இந்த ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் ஆடி தபசு திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த திருவிழாவின் போது வீதி எங்கும் அலங்கரிக்கப்பட்டு வீதி 4 ரத வீதிகளிலும் தேர் திருவிழாக்கள் மற்றும் சப்பர பவனி போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் 12 நாட்கள் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியின் 11வது நாள் அம்மனுக்கு ஆடி தபசு காட்சி நடைபெறும். அந்த காட்சி அன்று வீதியெங்கும் விழாக்கோலம் பூண்டுள்ள அந்த சங்கை மாநகரில் எல்லா இடங்களிலும் மக்கள் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்களும் மோர் பந்தலும் தண்ணீர் பந்தலும் வெகு விமர்சையாக வழங்கப்படும். இந்த ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொருத்தரும் முன்னோடிகளாக இருந்து ஒவ்வொரு டீமாக ஒர்க் பண்ணி எல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்ற வேளையில் இப்போது நம்மளுடைய முன்னாள் முப்படை வீரர் ஒருங்கிணைப்பு சங்கமும் இந்த மாதிரி ஒரு அன்னதான விழாவை நம்மளும் ஏன் ஒரு பெரிய இதை நிகழ்த்தக்கூடாது என்று நோக்கத்துடன் நம்ம இந்த ஆண்டு முதலாம் ஆண்டாக நமது சங்கரன்கோவில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் சங்கரன்கோயில் காந்தாரி அம்மன் திருக்கோவில் முன்பாக வைத்து மிகவும் விமரிசையாக இந்த அன்னதான விழாவை நடத்த ஏற்பாடு செய்த வண்ணம் உள்ளோம். ஆகவே அன்பார்ந்த முன்னாள் இந்நாள் முப்படை வீரர்கள் அனைவரும் மற்றும் நமது தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் முன்வந்து இந்த விழாவை சிறப்பித்து தரும்படி உங்களை இருகரம் கூப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சங்கரன் கோவிலில் அமைந்திருக்கும் தென்காசி மாவட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் ஒருங்கிணைப்பு சங்கத்தின் தலைவர் திரு சாமியா பாண்டியன் அவர்கள், செயலாளர் திரு செல்வராஜ் அவர்கள், பொருளாளர் திரு மாடசாமி அவர்கள், துணைத் தலைவர் திரு மாரியப்பன் அவர்கள், துணைச் செயலாளர் திரு முருகன் மற்றும் செயல் வீரர்கள் திரு ஜெயராஜ், திரு வீரபுத்திரன், மேலும் தலைமை ஆலோசகர் ரிட்டையர்டு லெப்டினன்ட் கர்னல் திரு நாகராஜன் அவர்கள், திருமதி சித்ரா நாகராஜன் அவர்கள் ஆகியோரின் சிறப்பான ஏற்பாட்டில் வருகின்ற 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற இருக்கும் அன்னதான நிகழ்ச்சிக்கும் கோவில் திருவிழாவிற்கும் நமது முன்னாள் இந்நாள் படைவீரர்கள் மற்றும் தமிழக ஆன்மீக நண்பர்கள் வெகு திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து கடவுள் அருள் பெறுக என அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.